வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லா நடக்குது, துலா ராசிக்கு மட்டுமே ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதே, எங்களுக்கெல்லாம் விமோச்சனமே இல்லையா, வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போமா அப்படின்னு நினைக்கக்கூடிய துலா ராசி என்பது தான் அந்த பதிவு. பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது, இல்லாமலாம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சார் மற்றவங்களாம் விடுங்க சார், எனக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டால், வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் சில சில தீமைகளும் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த உபஜயஸ்தானம்னா என்ன சார் அப்படின்னா, உபஜயம் அப்படின்னா ஜெயம்னா வெற்றி. அந்த உபஜயம்ன்ற போது அடிஷ்னலா கூடுதலான ஒரு வெற்றியை கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவகிரகங்கள் எப்பவுமே செய்யும். அதுல முக்கியமான ஒன்று இந்த சனி பகவானுடைய நிலை. அப்ப அந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் போகும்போது முதல்ல என்ன கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்பை இழந்த, வேலையில் பிரச்சனைகளை கண்ட, வேலை சம்பந்தமான அனைத்து விதமான தொந்தரவுகளும் அடைந்த துலா ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஆறாம் இடம் சொல்லக்கூடியது அடிமை வேலை அப்படின்னு சொல்லுவோம், ஒரு வேலை பார்ப்பது. அப்ப அந்த ஆறாம் இடத்துல அந்த வேலை சொல்லக்கூடிய அந்த வேலையை கொடுக்கக்கூடிய கர்ம காரகனான சனி பகவான் வரப்போறார். அப்ப கண்டிப்பா வேலையில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமாக வேலை மாற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா உண்டு. அதே போல வேலையில நிறைய டார்ச்சர் சந்திச்சிட்டீங்க, நிறைய பிரச்சனை, நிறைய ப்ரெஷர், நிறைய பாலிடிக்ஸு, தாங்க முடியல சார், ஒரே டார்ச்சராக இருக்கு. ஆஃபீஸ் போனாவே யார் என்ன பண்ணுவாங்களோ, யார் எப்படி பேசுவாங்களோ தெரியல எனக்கு, என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நான் அவங்களாம் ஜெயிச்சிருவேனா, என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களிடந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கொடுப்பார். இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் போட்டிகளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுப்பார். அப்ப ஒரு ஆஃபீஸில் எதனால பிரச்சனை, நீங்கள் மற்றவங்களோட வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை அமுக்கி அடக்கி வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்ணு கால் தெரியாம ஓட போகிறாங்க. அவங்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரப்போகுது. அவங்களால உங்களுக்கு ஏற்பட்ட தலைகுனிவு, அவங்களால உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்காம இருக்கு, அவங்களால சம்பள உயர்வு கிடைக்காம இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆயிடும். நீங்க அந்த ஆஃபீஸில் ஒரு கோல வச்சக்கூடிய ஒரு நேரம் வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கு. அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கான பதவிகள் கிடைக்கும், உங்களுக்கான பணம் விஷயங்கள், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை செய்யும். அதே போல இந்த சனி பகவான் கடன் பிரச்சனையும் கொடுப்பாரு. ஜாக்கிரதையா இருக்கணும். பணம் சம்பளம் அதிகமாக வாங்கினா என்ன பண்ணுவீங்க? ஒரு வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், ஒரு பைக் வாங்கலாம் யோசிப்பீங்க. அப்போ அதற்கான கடனையும் கொடுப்பாரு. அதுல கேர்ஃபுல்லாக இருக்கணும். சம்பள உயர்வு உண்டு, ஆனால் கடன் பின்னாடி திரும்பி பேக் எண்டில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால கேர்ஃபுல்லாக பார்த்து கடன் வாங்காமல் வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். நிறைய செலவுகளை கொடுப்பார். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா செலவுகளை கம்மி பண்ணிங்கன்னா பெரிய லாபம். அதே போல் இந்த ஆறாம் இடத்துல இருக்க சனி பகவான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண வைப்பார். அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நீங்கள் பணம் போடுறோம், இவ்வளோ லாபம் வரணும், இத்தனை மாதத்துக்குள்ளே வரணும், ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாரும் பேசக்கூடியது. அது வருமானம் லேட் ஆகும். அதை தெரிஞ்சுக்கிங்க. இல்லை சார் நான் பணம் போட்டேன் உடனே வரல, நடக்கலை, போகலன்னு யோசிக்காதீங்க. இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடியது நிறைய விஷயங்கள் பிஸ்னஸில் வாய்ப்புகள் வரும். ஆனால் அதே நேரத்தில் அதை இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டான ரிட்டர்ன் லேட்டாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை நம்ம பிஸ்னஸ் அப்படியே கண்டினியூ பண்ணுறது நல்லதா, ஏதாவது நீங்கள் வந்து இது அக்கௌண்ட்டில் சர்ப்ளஸாக வச்சுக்கிறதா, இல்லை ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதா நீங்கள் பார்த்து யோசித்து செய்து கொள்வது சிறப்பு. நிறைய துளாராசிகளுக்கு புதன் தசை நடக்குது, சனி தசை நடக்குது, ரொம்ப கவனமாக இருக்கும். கண்டிப்பாக கடன் வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. கடனில் தான் சார் இருக்கேன் அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. ஏன்னா ஏதோ ஒரு கர்மா ஒழிஞ்சிக்கிட்டு உங்களை கடன் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒன்று வேலை செய்யக்கூடாதவங்க பிஸ்னஸ் பண்ணுவீங்க, இல்லை பிஸ்னஸ் செய்யக்கூடாதவங்க வேலை பண்ணுவீங்க, இல்லை உள்ளூரில் வேலை பார்க்கக்கூடாதவங்க வெளியூரில் வேலை பார்ப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைனால ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை வரும். அவங்களாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் துலா ராசியில் இருக்கீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அது உறவுகள், கல்யாணம் ஆனவங்க ஆறாம் இடத்துல சனி போகிறது என்னன்னா தேவையில்லாத வாக்குவாதங்களை கொடுப்பார், தேவையில்லாத ஒரு பிரச்சனை கொடுப்பார். குடும்ப வாழ்க்கையில் ஒரு திருப்தியின்மை ஏற்படும், அதனால ஒரு பிரச்சனை வரும். ஏற்கனவே அந்த பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் ரொம்ப சேஃபா இருங்க. அவங்களாம் வாயே திறக்காம அமைதியா காலத்தை அடுத்த ரெண்டு வருஷம் ஓட்டுங்க, இல்லைன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும், அதுல டவுட் கிடையாது. ஏன்னா அந்த உபஜயஸ்தானத்துல சனி பகவான் வரும்போது என்னன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு வரன் கண்டிப்பா கிடைச்சிடும். அது எந்த தோஷமா இருந்தாலும் சரி, ராகு தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு சார், எல்லா பரிகாரம் பண்ண நடக்கலனா கூட கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை திருமண வாய்ப்புகள் கொடுத்துருவார். ஏன்னா ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அந்த ஸ்தானம். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி, திருமணத்துக்காக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றியை கொடுத்துருவார், அதில் டவுட் கிடையாது. அதே போல் வம்பு வழக்குகள் வெற்றி, அது நீங்கள் இடம் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கலாம், எல்லாத்துலேயும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல சனி பகவான் இருக்க போகிறார். நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, ஒரு செக்கை கொடுத்துருப்பீங்க, அதனால் ஒரு கோர்ட்டு கேஸ் போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு ப்ரோனோட்டு கையெழுத்து போட்டிருப்பீங்க, அதை தப்பாக சொல்லி கேஸ் போட்டிருப்பாங்க. அதை எல்லாமே நிவர்த்தியாகி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும். அட்லீஸ்ட் சமரசத்துக்காக வருவாங்க, பேச்சுவார்த்தைக்காக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்கு அதெல்லாம் நிவர்த்தி நிவர்த்திக்கு வரும். அதே போல இந்த காலகட்டத்தில் நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு சொத்து வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும். ஆனால் கடன் மூலியமா வாங்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், கடனை எவ்வளோக்குள்ள கம்மியா வாங்கி நம்ம சொத்து வாங்கலாம்னு யோசிச்சு பண்றது நல்லது. நீங்க ஒரு லட்சம் கையில வச்சிருந்தாலும் ஒரு வீடு கிடைச்சிடும், அதுல டவுட்டு கிடையாது. ஆனா அதை வாங்கிட்டு கடைசியில லோன் கட்ட முடியலன்னு கஷ்டப்படுவீங்க, கேர்ஃபுல்லா இருந்து. அதுல சொத்து விற்கும், இடம் விற்கும், நீங்க நினைச்ச விஷயத்துல வெற்றி உறுதியா உண்டு, அதுல டவுட்டே கிடையாது. ஆனா பின்னாடி கடன் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே போல இந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு நோயை கொடுப்பார். ஏன்னா அவருடைய மூணாம் பார்வை எட்டாம் இடத்துல விழும். ஒரு சாதாரணமா இருக்க கூடிய நோய் நீண்ட கால நோயா மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப யாருக்கெல்லாம் சுகர் இருக்கு, பிபி இருக்கு, அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரெகுலரா மருந்து எடுத்துங்க, இல்லைன்னா தேவையில்லாத பெரிய ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன்லாம் போறதுக்கான சான்சஸ் வரும். கேர்ஃபுல்லா இருங்க. அதனாலதான் முதல்ல சொல்லும் போது சொன்னேன், நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸும் இருக்கு. இப்போ நெகட்டிவ் நிறைய தெரிஞ்சு வச்சிங்க. அப்ப உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அது எந்த உடல் பிரச்சனை இருந்தாலும் சரி. நிறைய துலா ராசி என்பவர்களுக்கு கிட்னி, குடல் இறக்கம், பைல்ஸு, இரணியா, அதே பெண்களாக இருக்கீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். அவங்களாம் கேர்ஃபுல்லாக அதில் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் துலா ராசி என்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி பலவிதமான வரவுகள், பலவிதமான நன்மைகளை, அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. பின்னாடியே கடன் பிரச்சனைகளும் கொடுப்பார், நோயும் கொடுப்பார். இந்த ரெண்டு விஷயத்துல கவனமா இருங்க. முயற்சிகள் அதிகமாக பண்ணுங்க. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், அதுல வெற்றி உறுதியாக இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி மூலமாக உண்டு.